திருக்குறள் அதிகாரம் பதினொன்று செய்ய அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது காலத்தின் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது பயந்தூக்கா செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெறிவார் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து மரவட்க மாசற்றார் கேண்மை துறவட்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை நன்றி கொன்ற மகற்கு